சோனாலி கோழி அதிக முட்டை இடக்கூடிய கோழி அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் வந்து உண்மையா அப்படிங்கிறத நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் அஞ்சு மாதம் ஆன சோனாலி கோழிக்கு எப்படி கூண்டமைச்சு அதை எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஏக்கரா அளவில் முருங்கை காட்டில் பார்த்தீங்கன்னா நைலான் வலை போட்டு உள்ளே சோனாலி கோழி வளர்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. அதுக்காகவே வந்து முருங்கைக்காட்டை ஒட்டியே வந்து இந்த மாதிரி ஒரு கூண்டு அமைப்பு வந்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரத்தில் சோனாலி கோழி எல்லாமே கூண்டுக்குள்ளே வர்றது உங்களால் பார்க்க முடியும். ஸோ இரவு நேரத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள கூண்டுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து மரத்தை வச்சு கட்டியிருக்கோம். எல்லாமே வந்து அது மேலே ஏறி அணைஞ்சிக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நெஸ்டிங் பாக்ஸ் வச்சுருக்கோம். இன்னும் வந்து சோனாலி கோழி முட்டை வைக்க ஆரம்பிக்கல. ஸோ இதெல்லாம் இரவு நேரத்தில் இப்படி தான் வந்து லைனாக வந்து சோனாலி கோழி எல்லாமே மேலே ஏறி அணைஞ்சிக்கும். ஸோ எந்த பிரச்சனையும் இருக்காது. பூனை, நாய், கீரி அந்த மாதிரி தொந்தரவு இல்லை எதுவுமே இருக்காது. மெயின் டோரை மட்டும் நாங்கள் வந்து நைட் நேரத்தில் லாக் பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நேரம் எல்லா கோழிகளுக்கும் தீனி போட்டாச்சு. எப்பவும் போல் வந்து நான் ஈவினிங் வந்து நெஸ்டிங் பாக்ஸ் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களோட சோனாலி கோழி வந்து அதனோட ஃபஸ்ட்டு முட்டையை வந்து வச்சுருந்துச்சு. வேறு எங்கேயும் வெளியெல்லாம் வைக்காமல் பார்த்தீங்கன்னா நெஸ்டிங் பாக்ஸ்லேயே கரெக்டாக வந்து முட்டையை வச்சுருக்கு. ஸோ அங்கே முன்னாடி வந்து முட்டை வச்சுச்சுன்னா அது ரோல் ஆகி வந்து பின்னாடி வந்து ஸ்டோர் ஆயிரும். நம்ம கூண்டோடைய பின்னாடி பக்கம் இருந்தே வந்து அந்த முட்டை எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சோனாலி கோழி வளர்ப்பில் வந்து இந்த மாதிரி கூண்டு அமைக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து நம்ம முட்டையை வந்து எல்லா இடத்துலையுமே போய் தேடி ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ கோழி வந்து நம்ம ஒரே இடத்துல முட்டை வைக்கிறதுக்கு பழக்கிட்டோம்னா அது வந்து அங்கே முட்டை வச்சதுன்னா நம்ம வந்து அதை ஈஸியாக வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வேலையும் வந்து மிக எளிமையாக முடிஞ்சிடும். ஸோ இந்த கூண்டு அமைப்பு முறையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye everyone.